சில குளறுபடிகள் அல்லது கோளாறுகள் இருந்த காரணத்தினால் வங்கியில் பணம் செலுத்த இயலவில்லை என்று பலரும் தொலைபேசி மூலமாக தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். தற்போது அது சரி செய்யப்பட்டிருக்கிறது. கடந்து போய்விட வேண்டாம், பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம். எந்த காசோலையும் பணம் இல்லை என்று திரும்பி போய்விடக்கூடாது.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
கரூர் கொடுந்துயரம், 41 பேர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெருந்துயரம். உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினோம். அதன் பின்னர் கட்சியின் தலைமையகத்தில் உயிரிழந்தோருக்கு நாம் 41 அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து மெழுகுவர்த்திகளை கைகளில் ஏந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கும் முகத்தான் நாம் அகவணக்கம் அஞ்சலி நிகழ்வை நடத்தினோம். அத்துடன் ஏற்கனவே அறிவித்தபடி இந்த 41 குடும்பத்தினருக்கும் தலா 50,000 ரூபாய் நமது கட்சியின் சார்பில் இழப்பீட்டுத் தொகையாக வழங்கினோம். 11ஆம் தேதி கரூரில் ஒரு திருமண மண்டபத்தில் அந்த நிகழ்வு மிக எளிமையான முறையிலே நடந்தேறியது. 41 குடும்பத்தினரில் 40 குடும்பத்தினர் அந்த அரங்கத்திற்கே வந்திருந்தார்கள். நமது கட்சியின் சார்பில் வழங்கப்பெற்ற காசோலைகளை கண்ணீர் சிந்த மிகுந்த கவலையோடு பெற்றுக்கொண்டதோடு சில கோரிக்கைகளையும் முன்வைத்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தில் அரசு வேலைவாய்ப்பு வேண்டும் என்று நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். அந்த கோரிக்கையை காசோலை பெற்றபோதும் நம்மோடு அந்த நிகழ்வில் பங்கேற்ற மேனாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களிடம் முன்வைத்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அதனை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம் என்று உறுதியளித்தோம். அந்த நிகழ்வில் இழப்பீடு வழங்குவதற்கு கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தலா 10,000 ரூபாய் கொடையளிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். இன்னும் ஏராளமானவர்கள் அந்த பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த முடியாத நிலையில் இருப்பதை அறிந்தேன்.
ஜிபே மூலமாக செலுத்தும்படி நான் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். ஆனால் அதிலே சில குளறுபடிகள் அல்லது கோளாறுகள் இருந்த காரணத்தினால் வங்கியில் பணம் செலுத்த இயலவில்லை என்று பலரும் தொலைபேசி மூலமாக தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். தற்போது அது சரி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாவட்ட செயலாளர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் தங்களின் பங்களிப்பை வங்கியின் கணக்கில், கட்சி கணக்கில் ஜிபே மூலம் தலா 10,000 செலுத்த வேண்டும். வசதி உள்ளவர்கள் கூடுதலாக நிதியை அந்த கணக்கிலே செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அல்லது நேரிலே சந்திக்கிற போது அந்த கொடையை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சி முடிந்துவிட்டது என்று எண்ணி கடந்து போய்விட வேண்டாம். உங்களுடைய நிதி வந்து சேராத நிலையில் நாம் வங்கி கணக்கில் பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம். எந்த காசோலையும் பணம் இல்லை என்று திரும்பி போய்விடக்கூடாது. எனவே இந்த ஓரிரு நாட்களில் தோழர்கள் உடனடியாக பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் என்று இல்லை, கட்சியின் முன்னணி தோழர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் அந்த கணக்கிலே பணத்தை செலுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.